அமெரிக்காவில் தோசை சுடுவது எப்படி? வட்டமாக போட்டு வழுவழு என்று எண்ணெயை ஊற்றி பக்கத்தில் முள்ளங்கி போட்ட கறிக்குழம்பை வைத்து நல்லா அப்படியே மேலாட்டம், அப்படியே மேலாட்டம், அப்படியே படாமல். ஆஷி ஹெல்ப் பண்ணுமா கொஞ்சம்? இல்லை இல்லை, இது விட்டுரு, இது மட்டும் ஹேண்ட் பண்ண. அப்படியே பக்குவமாக ஆடி ஆடி சும்மா அப்படியே பட்டும் படாமல். சின்ன வயசில் ஜீவா காக்காட்டில் சாப்பிட்ட தோசை மாதிரி. கன்னியாபுரத்தில் ஜீவா ஆட்டின்னு ஒருத்தவங்க இருப்பாங்கம்மா, அவங்க சூப்பராக தோசை சுட்டுருவாங்கம்மா. ஸ்கூலுக்கு போகும்போது அதான் சாப்பிட்டு போவேன். அப்படியே திருப்பி போட்டேன்னு வச்சுக்கோங்க, அப்படியே சும்மா அப்படியே இங்கே வேறு சவுண்டு கேட்குதா பாரு, மொர மொரன்னு கேட்குதா? இந்த வேறு மொர மொர மொரன்னு கேட்குதா? அப்படியே இப்படி ஒரு பக்கம், அப்படியே இப்படி ஒரு பக்கம், ரெண்டு பக்கம் போட்டு அப்படியே அழுக்கா மேலாட்டம் அப்படியே தூக்கணும்னு நினச்சிக்கேன். அப்படியே ஒரு மடி மடிச்சுன்னு வச்சுக்க, அப்படியே ரோஸ் கலரில், அப்படியே கோல்டன் ரோஸ் கலரில் அப்படியே எடுத்து தட்டில் வச்சோன்னா கையில் நசுக்கி பாரு,
ஐயா.
சவுண்டு கேக்குதா? முறுக்கு முறுக்குன்னு. அதான் முறுமுறு தோசை.